ஆய்வு. சீர்காழியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் ஆய்வு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எட்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சீரமைக்கும் பணியை சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற குழு உறுப்பினர் ராம கருமாணிக்கம், சதன் திருமலைக்குமார், சுதர்சனம், ஓ எஸ் மணியன், ராஜா வெங்கடேசன், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முதன்மைச் செயலாளர் ஸ்ரீனிவாசன், கூடுதல் செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நாகை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் பணிகளை சுரக்காடு பகுதியில் குழுவினர் ஆய்வு செய்தனர். பின்னர் திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் இருந்து சமய அறநிலையத்துறை சார்பாக இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேக பணியானது நடைபெற்று வருகிறது. இதை பார்வையிட்டனர். பின்னர் சுற்றுலாத்துறை சார்பாக பூம்புகாரில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை பார்வையிட்டனர்.